தமிழகத்தில் எங்கெங்கே நாணயம், நேர்மை, நீதி இருக்கிறதோ அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அந்த பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் மனிதன் தன்னையே பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இங்கே தங்கவேல் சொன்னார், நாகேஷ் சொன்னார், அவர் கீரை சாப்பிடுறார், அவர் பட்டினி கிடக்கிறார். நானும் நினைச்சு பார்க்கிறேன், கருவாட்டு குழம்பு பார்த்தா எல்லாம் போயிடுதுன்னு. நானும் அப்படித்தான், நான் ஒன்றும் சாப்பாட்டில் குறைஞ்சவன் இல்லை. தேவை இல்லை என்றால் நிறுத்த வேண்டும், அதுதான் உணர்வு கட்டுப்பாடு. நாகேஷ் எல்லாவற்றையும் சொன்னார். என்ன காரணமோ அவருக்கே வெட்கமாக இருந்ததோ என்னமோ தெரியவில்லை. இன்னொரு காரியத்தையும் அவர் சொல்லியிருக்க வேண்டும், அதை நான் சொல்ல விரும்பவில்லை. அதை நிறுத்திவிட்டால் இப்போது நன்றாக இருக்கிறார். கவலையால் அவர் காய்ந்து போகவில்லை. தேவையற்ற சூழ்நிலைகளில் நாம் எங்கெங்கோ அழைத்துச் செல்லப்படுகின்றோம். அதை நாம் தவிர்க்க வேண்டும் என்றால் நம்மையும் நமது பழைய நிலைமையையும் பழைய வரலாற்றையும் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும்.
நீ என் தம்பிடா, உன் தமாஷ் பேச்சுல கூட தப்பு வரக்கூடாதுன்னு கண்டிக்கிறவன் தானா பானு?